எழுந்தருளி அருள்பாலிக்கும் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் புத்து நாகம்மன் ஆலயத்தினுடைய திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாந்தி விழா என்கின்ற ஜீரணோதாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகமானது வருகிற வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள் சீரோடும் சிறப்போடும் நடைபெற இருப்பதனால் அதனை முன்னிட்டு எல்லாம் வல்ல முதற் கடவுளாக இருக்கக்கூடிய விநாயகப் பெருமானை எழுந்தருளச் செய்து விநாயகப் பெருமானுக்குரிய விசேஷ திரவிய அணுக்கை மகா கணபதி ஹோமமாக ஆலயத்திலே இன்னும் சிறிது நேரத்தில் தொடங்கி நடைபெற உள்ளது. அதனைத் தொடர்ந்து நவக்கிரக ஹோமங்கள், மகாலட்சுமி ஹோமங்கள், தேவதா அணுக்கை, கிராம தேவத அணுக்கை, ரட்சாபந்தனம் போன்ற நிகழ்வுகள் நடைபெறும். அதோடு தீர்த்த சங்கிரகணம் என்கின்ற ஒரு நிகழ்வும் இனிதே நடைபெற உள்ளது. அந்த வகையிலே உங்களது இல்லங்களிலே யாராவது காசி, ராமேஸ்வரம், கயா, ரிஷிகேஷ், பத்ரிநாத் இப்படி புனித தீர்த்த யாத்திரை போயிருப்பீங்க. புனித தலங்களுக்கு தீர்த்த யாத்திரை போயிருப்பீங்க. அப்படி தீர்த்த யாத்திரை போயிருக்கிறவங்க வரக்குள்ள சும்மா வர மாட்டீங்க, அந்த தீர்த்தத்தை கொஞ்சம் எடுத்துட்டு வருவீங்க வீட்டுக்கு. அதே போல யார் வீட்லயாவது காசியினுடைய கங்கை தீர்த்தம், பத்ரிநாத், ரிஷிகேஷ், ராமேஸ்வரம், சபரிமலைக்கு போனா கூட பம்பா நதி தீர்த்தம் எடுத்து வந்திருக்கலாம். இப்படி யாராவது வீட்டுல தீர்த்தம் இருந்தா அந்த தீர்த்தத்தை கொண்டாந்து கோயில்ல கொடுக்கலாம். நீங்க உங்களுக்கு வேலையா இருந்தாலும் யாரும்.